Puratchikayal நேயர்களுக்கு வணக்கம். பாரம்பரிய மீனவ மக்களோட பயன்பாட்டு உரிமை வாழ்விடங்களை வந்து பட்டா போட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு தொடர்ந்து நம்ம பாட்டம் முப்பாட்டம் காலம் தொட்டு நம்ம இன்னை வரைக்கும் நம்ம கேட்டுக்கினே இருக்கோம். அதோட முக்கியத்துவம் வந்து நம்ம கிட்டலாம் ஓட்டு வாங்கிக்கின்னு போயிட்டு சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் ஆட்சியாளர்களாக மாறின பிறகும் அவங்களுக்கு இதோட அருமையும் நம்மளோட அவசியமும் புரியுதா அப்படின்னு தெரியல. இது போன்ற அடிப்படை விஷயத்தை நமக்கு பண்ணி கொடுக்காததுனால ஒவ்வொரு மீனவர் கிராமமும் எப்படி பாதிக்குதுன்றத வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்து பேச போறது சென்னை மாவட்டத்தோட தென்பகுதியில தொடங்கக்கூடிய முதல் மீனவ கிராமமான நயினார் குப்பம் என்ற மீனவர் கிராமத்தை பத்தி இன்னைக்கு பேச போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நயினார் குப்பம் மீனவர் கிராமம் என்றது பாரம்பரியமா கடற்கரையில வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிராமம். அந்த கிராமத்தோட பொது பயன்பாட்டு இடங்கள்னு பாத்தீங்கன்னா மீனவ மக்களோட அந்த குடியிருப்புகளா இருக்கட்டும், இல்ல அங்க மீன்பிடி தொழிலுக்கு தேவையான அந்த கட்டமைப்புகளா இருக்கட்டும், மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து பதிய வைக்கணும். அரசு வந்து அந்த பொது பயன்பாட்டு இனங்களையும் மீனவர்களோட குடியிருப்புகளையும் பட்டாவை வழங்கணும்னு நம்ம தொடர்ந்து கேட்கறதோட ஒரு முக்கியமான விஷயம் நேற்று வந்து நடந்திருக்கு. அதை பத்தி இன்னைக்கு நம்ம விரிவா பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம். குறிப்பா பாத்தீங்கன்னா நயினார் குப்பம் மீனவ கிராமத்தோட மயான பூமி இன்னைக்கு ஒரு வேளை இது வரைக்கும் காலங்காலமா பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்த மயான பூமியை நயினார்குப்பம் மீனவ மக்கள் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய மயான பூமியை அவங்களும், நயினார் குப்பத்தை சார்ந்த மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க பயன்படுத்துறதுக்கான ஒரு மயான பூமியும் அந்த இடத்துல இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா உத்தண்டி கிராமம் புலையன் 2/15, 2/19A இது ரெண்டுமே மயான பூமியா இருக்கு. இது ரெண்டுமே ரெண்டு பகுதி மக்களும் பயன்படுத்தின்னு வராங்க. ஆனா இந்த இடம் வந்து ஒரு தனிநபரோட இடம் அப்படின்னு, இது தனிநபரோட பட்டா இடம்ன்றதுனால அவங்க இப்ப சமீபத்துல போயிட்டு ஒரு வழக்கை தொடர்ந்துருக்காங்க. இந்த வழக்கை வந்து சென்னை மாநகராட்சி பேர்ல வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. சென்னை மாநகராட்சியும் இது வந்து மயான பூமி அப்படின்ட்டு இந்த வழக்கை நடத்தினதா சொல்றாங்க. ஆனா இதுக்கான ஒரு தீர்ப்பு அந்த மயான பூமியை வந்து காலி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால நேற்று அவசர அவசரமா சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் வந்து காலங்காலமா நயினார்குப்பம் மீனவ மக்கள் வந்து பயன்படுத்தின்னு வந்த அந்த மயான பூமியை வந்து இந்த வேலியெல்லாம் போட்டு அடைச்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பேனரை வந்து கட்டிட்டு போயிருக்காங்க. இனிமேல் பற்றி இதை வந்து யாரும் பயன்படுத்த வேணாம், யாரும் இதுக்குள்ள வரக்கூடாதுன்னு. இது வந்து மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய மயான பூமிக்கும் இப்படி ஒட்டி இருக்கு, காலனியை சார்ந்த மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய அந்த மயான பூமிக்கும் இது வச்சிருக்கு. ரெண்டு பகுதி மக்களும் காலங்காலமா பயன்படுத்தக்கூடிய இந்த மயான பூமியை இதுக்கு முன்னால இன்னைக்கு சென்னை மாநகராட்சியா இருக்கிற இதே நயினார்குப்பம் இதுக்கு முன்னால ஊராட்சியில இருக்கும் போது இல்ல அதுக்கும் முன்னால அப்படி பல்வேறு சமயங்கள்ல இந்த மயான பூமிக்கு தேவையான பாதை, அதாவது ரோடு சாலையை வந்து போட்டிருக்காங்க. அங்க வந்து மயான பூமிக்குள்ள வந்து அந்த தகன மேடை அது அரசு தரப்பால கட்டியிருக்கு. அங்க வந்து காம்பவுண்டு சுவரு அரசு தரப்புல கட்டியிருக்கு. அங்க தேவையான நிலத்தடி நீரை எடுக்கிறதுக்கான போர் போட்டிருக்கு. அதுக்கு தேவையான மின்சார வசதி எடுத்திருக்கு. இப்படி பல்வேறு கட்டமைப்புகளும் ஒவ்வொரு அந்த மயானத்திலையும் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் பண்ணும்போது எந்த எதிர்ப்பும் இல்லை. இதை காலங்காலமா நம்ம பயன்படுத்தி வரும்போது எந்த மாதிரியான பிரச்சனையும் இல்லை. திடீர்னு இப்ப புதுசா ஒருத்தர் வந்து இது வந்து எங்களோட பட்டா இடம், இந்த இடத்துல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டுட்டு சென்னை மாநகராட்சி முறையா அதோட முக்கியத்துவம் உணர்ந்து இந்த வழக்கை வந்து நடத்தி இருக்கணும். அந்த மக்களோட அடிப்படை விஷயமா இருக்கக்கூடிய இல்ல அந்த மக்களோட பயன்பாட்டுல இருந்த அந்த மயான பூமியை பெற்று தரதுல எந்த இடத்துல வந்து அவங்க இதுவானாங்கன்னு எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அந்த விஷயம் வந்து எங்களுக்கு இப்ப ஒரு கேள்வியா வந்து எழும்புது. ஏன்னா இவங்க அந்த வழக்கை தோல்வி விட்ட பிறகு உடனடியா மேல்முறையீடு போயிட்டு உடனடியா அதோட முக்கியத்துவம் தெரிஞ்சு இன்னும் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துருக்கணும். ஆனா ஏனோ பேருக்கு நாங்களும் வழக்கு போட்டோம், பேருக்கு நாங்களும் அப்பீல் போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நடந்துக்கிறாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா இப்ப அவங்க ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பேனர்ல இந்த மீன் மயானம் இல்லைன்னா பரவாயில்ல, இன்னும் நீங்க சில கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய ஈஞ்சப்பாக்கம் மயானத்தை போய் மாத்திக்குங்க என்னும் போது உண்மையிலே அந்த பாரம்பரிய மக்கள் பயன்படுத்தின்னு வந்த அந்த முக்கியத்துவமும் காலங்காலமா அந்த மக்களோட அந்த கலாச்சாரத்துல அந்த அவங்களோட பண்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து மயான பூமி. அந்த மயான பூமி என்னதான் யாருக்கு சொந்தமா இருந்தாலும் காலங்காலமா பயன்படுத்தின அவங்களுக்கு அதை வந்து பெற்று தரதுக்கு அடிப்படையில இது வரைக்கும் ஆட்சியாளர்களா இருந்தவங்க யார் செய்யலை என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வியை இப்ப நம்ம வந்து வைக்கிறோம். நேற்று வரைக்கும் யார் இறந்தாலும் அந்த மயான பூமி வந்து பயன்படுத்தணும். இன்னைக்கு அதே மீனவர் கிராமத்துல சார்ந்தவருக்கு யாராவது ஏதாவது ஒண்ணுன்னா அங்க இடமே கிடையாது என்னும் போது இது வந்து எந்த அளவுக்கு நலம் சார்ந்த மக்களை ஒரு பார்வை பார்க்கறாங்க, கடல் சார்ந்த மீனவ மக்களை வந்து பாக்குறாங்கன்றதுக்கு இது மிகப்பெரிய சான்று. இந்த நிலம் சம்பந்தமா பாரம்பரியமா வாழ்ந்த கிராமங்கள்ல அரசு வந்து நம்ம பேர்ல ஒரு பார்வையை சொல்லாம சட்டத்துல நமக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் வந்து பயன்படுத்தாதனால ஏற்கனவே செங்கல்பட்டு மாவட்டத்துல ஆளவந்தார இடத்துல வந்து காலங்காலமா வாழ்ந்த மக்களை வந்து எப்படியெல்லாம் நாடு சுதந்திரம் அடைந்ததுக்கு பின்னால ஆட்சியாளர்களா வந்த யாரோட பார்வையும் கடல் சார்ந்த மக்கள் பேர்ல இல்லை என்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமா இதை நம்ம வந்து முன்வைக்கிறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த நிலம் சார்ந்த விஷயங்கள்ல மக்கள் வாழக்கூடிய அந்த குடியிருப்புகளுக்கு இப்பவும் நம்ம வந்து பாரம்பரியமா வாழ்ந்த அந்த கடற்கரையில வாழக்கூடிய மீனவ மக்களுக்கு தயவு செய்து பட்டாவை கொடுங்க, அவங்களோட பொது பயன்பாட்டு இடங்களை வந்து அடையாளப்படுத்தி அதை அந்த மக்களுக்கு சொந்தமானதா மாத்துங்க. நீங்க கடற்கரையில பல்வேறு திட்டங்களை கொண்டு வரீங்க ஒரு பக்கம், நினைச்சா எப்ப வேணாலும் மீனவர்களையும் மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்களையும் அது உங்களுக்கானதா எடுக்கக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப மீனவ மக்களை வந்து வஞ்சிக்கக்கூடிய வகையில மட்டுமே உங்களோட பார்வையும் உங்களோட திட்டங்களும் இருக்கிறதா நாங்க வந்து இந்த நேரத்துல ஒட்டுமொத்த மீனவர்கள் சார்பா அரசு மேல நாங்க குற்றம் சாட்டுறதுக்கே நாங்க வந்து தயாரா இருக்கோன்றதையும் இந்த நேரத்துல நாங்க சொல்லியிருக்கேன். இப்ப நம்ம நைனாகுப்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை இனி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய யாராவதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா தயவு செய்து அந்த மயான பூமியை பயன்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு மோசமான சூழலை இது வரைக்கும் அரசோட கவனத்துக்கு சென்னை மாநகராட்சி எடுத்துக்கின்னு போலன்றது ஒரு மிகப்பெரிய அதுவும் ஒரு அச்சத்தை நம்மளுக்கு ஏற்படுத்துது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் அவர்களும் சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும் சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தயவு செய்து ஒரு தீவிரமா இந்த விஷயத்தை வந்து கையில எடுத்து பாரம்பரியமா பயன்படுத்தின்னு வந்த அந்த மயான பூமியை நைனாக்குப்பம் மீனவ மக்கள் பயன்படுத்திய மயான பூமியை அவங்களுக்கும், அதே போல நைனாக்குப்பத்தை சார்ந்த காலனியை சார்ந்த அந்த மக்கள் பயன்படுத்தி வந்த அந்த மயான பூமியை அவங்களுக்கு எடுத்து சட்ட ரீதியா எடுத்து கொடுக்கறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தீவிரமா செஞ்சு கொடுக்கணும் என்ற கோரிக்கையை நெய்தல் மக்கள் கட்சி சார்பிலையும் மீனவ மக்கள் சார்பிலையும் நாங்க வந்து இந்த நேரத்துல முன்வைக்கிறோம். ஒருவேளை இந்த இடம் வந்து தனியார் எங்களோட பட்டா இடம், காலங்காலமா நாங்க எங்களது பட்டாவா இருந்தது, நாங்க எதை பத்தியும் கவலைப்பட மாட்டோம். எத்தனை ஆண்டு ஆனாலும் கவலை இல்லை, எத்தனை சுனாமி வந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்க எப்போ வேணாலும் வருவோம், எப்போ வேணாலும் வந்து எங்க இடத்த வந்து நாங்க எடுப்போம், அது என்னவா இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்ற போக்கு வந்து மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம்.
வணக்கம். இன்று நைனாகுப்பம் உத்தண்டி உட்பட்ட மீனவ கிராமத்துக்கு நாங்கள் நேரில் சென்றோம். தமிழக அரசுக்கு மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், மீனவர்கள் வாழும் பகுதிகள் இனி கடல் அரிப்பால் பாதிக்கப்படுகிறோம். சுதந்திர பிறகு நாங்கள் பார்த்தீங்கன்னா பட்டா இல்லாத ஒரு சமூகம்னா மீனவர்கள் தான். சுதந்திர பிறகு இத்தனை ஆண்டுகள் பட்டா கொடுக்காம இருப்பது வெக்கக்கேடு. இப்போ அவர்கள் சுடுகாடுக்கு இன்னைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, பிரச்சனை உருவாக்கப்படுகிறது. நீ நமக்கு தெரியும், ஒரு 20 ஆண்டுக்கு முன்னாடி கடற்கரையில எப்படி இருந்தது என்பதும் 20 ஆண்டுக்கு பிறகு எப்படி என்பதும் தெரியும். சுனாமிக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே காலியான நிலங்கள். மீனவர் நினைச்சிருந்தா பெரும்பாலான நிலத்தை அனுபவிச்சிருக்கலாம், அவங்க வந்து சொந்தமாக கொண்டாடலாம். ஆனாலும் அவர்கள் தேவைப்பட்ட நிலத்தை மட்டும்தான் பயன்பாட்டில் பயன்படுகிறார்கள். சுடுகாடு என்பது பல காலமாக தன் அனுபவத்தில் இருக்கிற சுடுகாடு. இந்த சுதந்திர பிறகு அரசு என்ன பண்ணிக்கணும், அந்த சுடுகாடை அந்த மக்களுக்கு நிரந்தரமாக ஒரு பட்டா போட்டு கொடுத்துருக்கணும். யாரோ ஒருத்தருக்கு சம்பந்தம் இல்லாம பட்டா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அவருக்கு வந்து பல ஏக்கர் பட்டா இருக்கலாம். அவர் வந்து எப்போ வந்திருப்பாரு, குறைஞ்ச 100 ஆண்டு வந்திருப்பாரா? ஆனா இவங்க அப்படி இல்லை, குறைஞ்சது 1000 2000 ஆண்டுக்கு மேல் அங்க வாழ்கின்றார்கள். இங்க யாரோ வசிக்க காலத்திலே மீனவர் மட்டும்தான் வாழ்ந்திருந்தான் என்பதும், மீன் பிடித்த தொழிலை அவன் தொடர்ந்து சேர்ந்து என்பதும், இந்த கடலை மட்டும் இல்ல, இந்த கரையை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த நிலத்தையும் அவன் பாதுகாத்து இருந்தான் என்பதும் நமக்கு தெரியணும். அப்படிப்பட்ட ஒரு மீன சமுதாயம் கடற்கரை ஒட்டி யார் வருவா, மீனவன் வருவான். ஒரு இங்க அந்த சொந்த ஒரு பட்டாக்கு சொந்தக்காரன், இடத்துக்கு சொந்த யாரும் இருக்கணும், மீனவர் இருக்கணும். ஆனா மீனவர் இருக்கிறாங்களா? இல்ல. மீனவர் அல்லாதவங்க அங்க வந்து வர்றது என்பதும் பட்டாவை ஆக்குறது என்பதும் தற்காலிகமாக தான் நடந்திருக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி அந்த சுடுகாடை அந்த நைனாகுப்பம் மக்கள் பயன்படுத்தும் போது சுதந்திர பிறகு இந்த அரசு என்ன பண்ணிருக்கணும், எது முக்கியம், சுடுகாடு என்பது முக்கியம் என்பதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் இந்த சுடுகாடு ஏற்பட்ட பிரச்சனை வந்து அரசு பார்த்து இருக்குது. ஒரு மனிதன் பிறப்பது எவ்வளவு முக்கியம், அதோட முக்கியம் வந்து அவன் இறந்த மனிதனை புதைக்கிறதுக்கு அது முக்கியமா அரசு வந்து கவனித்து கொண்டு போக வேண்டும். ஏன்னா எல்லாமே சுடுகாடு அரசு எடுத்துக்குது, சுடுகாடு எல்லாமே அரசு பார்வையில வைக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சுடுகாடு அரசு என்ன பண்ணிருக்கணும், அந்த இடத்த பொது பயன்பாடு இருக்குதா, அது பட்டா உள்ளதா, தனியாரா என்ற கவனத்தை அரசு சரி செய்திருக்கணும். செய்யாத யார் தப்பு? அரசுடைய தப்பு. சுதந்திரம் ஆகி 75 ஆண்டு 80 ஆண்டு சூழ்நிலை இன்னைக்கு வந்து அது பட்டா இடம், ஒருத்தர் இடம், இங்க சுடுகாடு வைக்கக்கூடாது, இங்க புதைக்க கூடாது, மாட்டு இடம் சொல்ல என்பது இது இன்னும் மோசமான ஒரு ஆட்சி தான் நம்ம பார்க்கணும். ஒரு விஷயத்தை கொண்டு வர முன்னாடி அந்த மக்களிடம் கருத்துக்களை கேட்க வேண்டும், பேச வேண்டும். இல்லையா கோர்ட்டுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா அந்த மக்களிடம் தகவல் சொல்லி அவங்க சார்பாக பேசுறதுக்காக கோர்ட்டுக்கு அவங்க நியாயத்தை பதிவு பண்றதுக்காக கோர்ட்டு இருக்கணும். ஆனா எதுவுமே செய்யாம உள்ளடி செய்து மாநகராட்சி என்ன பண்ணுது, அவங்களுக்குள்ள உள்ளடி பேசி தனக்குள்ள ஒரு விஷயத்தை சரி செய்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மக்களை குறிப்பா மீனவரை ஏமாத்துன்ற விஷயத்தை நாங்க பாக்குறோம். தயவு செய்து சொல்றேன், தமிழக அரசு மாண்பு முதலமைச்சருக்கு இந்த விஷயத்தை வந்து மிக விரைவில் இந்த தகவலை எடுத்துக்கொண்டு அவங்க நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை தெரியப்படுத்துகிறேன்.
மீனவ மக்கள் பயன்படுத்தி வந்த அந்த நயினார்குப்பத்து மக்கள் பயன்படுத்தி வந்த அந்த நிலத்தை, மயான பூமியை எப்படி இந்த தனிநபருக்கு பட்டா கொடுத்தாங்க, இந்த அரசு பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அரசாங்கத்தோட பணத்தின் மூலியமா அந்த மயான பூமியில காலங்காலமா வந்து அந்த மாநகராட்சி அல்லது கிராம ஊராட்சியா இருக்கும் போது அந்த மயானத்துக்கு அரசாங்கம் செலவு செய்து மயான கொட்டகைகள் அமைச்சு கொடுத்திருக்காங்க. அப்பெல்லாம் தெரியலையா இது வந்து ஒரு தனிநபருக்கான நிலம்னு? அப்ப அரசாங்கம் வந்து அந்த இதுக்காக செலவு பண்ண அந்த பணம்லாம் மீனா? இதெல்லாம் ஒரு கேள்வியா கேட்கணும். ஏன்னா ஒரு மீனவ மக்கள் ஒரு மனிதன் வந்து உயிர் வாழ்றது எப்படி முக்கியமோ அது மாதிரி இறக்கும் போது அவனோட சடலத்தை கொண்டு போயிட்டு அவங்க அமைதியான முறையில இந்து முறைப்படி அமைதியான முறையில அந்த அந்த சடலம் அந்த உடம்பு வந்து அங்க வாழ்றதாவும் அந்த அந்த நம்ம உயிர் வந்து அங்க வாழ்றதா நம்ம கூட இந்து கலாச்சாரம் இது சொல்லுது, நம்மளோட இந்து சாராம்சம் சொல்லுது. அப்படி இருக்கிற அந்த ஒரு மயான பூமியை திடீர்னு இந்த சென்னை மாநகராட்சி வந்து ஒரு போர்டு வச்சு அங்க உள்ள வரக்கூடாது, ஏன் காலகாலமா பயன்படுத்திட்டு இருக்கிற இடத்துல ஒரு தனிநபருக்காக ஒரு உயர்நீதிமன்றம் உத்தரவே போட்டிருந்தா கூட சென்னை மாநகராட்சி அதுல அந்த மீனவ மக்களுக்கான உரிமையை மீட்டு தரதுக்கான முயற்சிகளை இந்த சென்னை மாநகராட்சி செய்திருக்கணும். ஆனா அதுல எந்த அதிகாரிகள் அந்த தனியார் நபரிடம் கையூட்டு வாங்கினாங்களா, இல்ல அந்த நிலத்து மேல பணத்தை வாங்கிட்டு அந்த நபருக்கு விட்டு கொடுக்கணுன்றதுக்காக இதை சட்டப்பூர்வமா இவங்க அணுகலையா? இது வந்து சென்னை தமிழக அரசு உடனடியா இதுல வந்து ஒரு கவனம் செலுத்தி அந்த மீனவ மக்களுக்கு சொந்தமான உத்தண்டியை சார்ந்த நயினார்குப்பம் மீனவ கிராமத்துக்கு சொந்தமான அந்த மயான பூமியை தமிழக அரசு உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து அந்த மீனவ மக்களுக்கு உடனடியா பெற்றுத்தரணும். அதே மாதிரி அந்த மாநகராட்சி போர்டு வைத்திருக்கிற அந்த போர்டை உடனடியா அங்கிருந்து அகற்றணும். ஏன்னா திடீர்னு நாளைக்கு இறப்பு ஏதாவது நடந்து போச்சுன்னா அந்த மக்கள் தேவையில்லாம அரசாங்கத்துக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துற மாதிரி சாலையில வந்து உட்கார்ந்து அந்த உடலோட கொண்டு வந்து சாலையில கொண்டு வந்து வச்சாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவோம்? அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தணுன்ற பேரையே இந்த சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் செயல்படுறாங்களா? தமிழக அரசு உடனடியா இதுல நடவடிக்கை எடுத்து அந்த மயான பூமியை அந்த உத்தண்டி நயினார் குப்பத்தை சார்ந்த மீனவ மக்களுக்கு மீட்டு கொடுக்கணுன்றதை இந்த நேரத்துல கோரிக்கை வைக்கிறோம்.
தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குமான்னு தெரியல. ஏன்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக அந்த மக்களுடைய பயன்பாட்டு இடம், அந்த ஊரே, அந்த சுற்றுவட்டாரமே வந்து அந்த கிராம மக்களுக்கு சொந்தமானது. ஆனா இங்க இருக்கக்கூடிய 600 மீனவ கிராமங்களும் எப்படி தங்களை பதிவு செய்யாமல், தங்களுடைய இடங்களை வந்து பட்டா போட்டுக் கொள்ளாமல், அவர்கள் இது எங்களுடைய நிலம், எங்களுடைய பூர்வக்குடியாக நாங்கள் வாழக்கூடிய இடம், இது எங்களுக்கு சொந்தமானது. எந்த காலத்திலுமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி செஞ்சான், வெள்ளைக்காரன் எங்கிட்ட இருந்து அந்த இடத்த வந்து கொடுக்கல, அது வெள்ளைக்காரனுக்கு சொந்தமான இடம்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன் பட்டா போடல. அதுக்கு முன்னாடி வந்து தெலுங்கு மன்னர்கள் வந்து ஆண்டாங்க, அவன் வந்து பட்டா போடல. அதுக்கு முன்னாடியே வந்து முஸ்லிம்கள் ஆண்டாங்க, அவங்களும் பட்டா போட்டு இது வந்து முஸ்லிம்களுக்கு சொந்தமான இடம்னு போட்டுக்கல. ஆனா 47க்கு பிறகு வந்த இந்த கொள்ளைக்காரர்கள் இன்னைக்கு அந்த கொள்ளைக்காரர்களுடைய அந்த அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த பூர்வகுடி மக்கள் வாழக்கூடிய, எப்படி மலைவாழ் மக்கள் வாழக்கூடிய மலைவாழ் இடங்களை, அந்த பழங்குடி மக்கள் வாழக்கூடிய இடங்களை எல்லாம் பட்டா போடுறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்களோ, அதே மாதிரி அதை விட மிக தீவிரமாக மீனவர்கள் வாழக்கூடிய இந்த கடலோரம் முழுவதையும் பாதுகாக்கக்கூடிய போர் வீரர்களாக, சம்பளம் வாங்காத இராணுவமாக செயல்படக்கூடிய மீனவ மக்களுடைய வாழ்விடங்களை பட்டா போடுகின்ற வேலையை இந்த கடந்த 47க்கு பிறகு, 1947க்கு பிறகு தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய இந்த நயினார்குப்பம் மக்களுடைய பயன்பாட்டு அந்த சுடுகாடாக இருந்த பகுதியை யாரோ சிலர் பட்டா போட்டு, அவர்களும் பன்னெடுங்காலமாக இதுக்குள்ள வரவே இல்லை. அதனால அந்த மக்கள் அதை கண்டுக்காம இருந்திருக்கிறாங்க. இப்படி பட்டா தெரியாம அந்த மக்கள் அவங்களுடைய இடத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இன்னைக்கு திடீர்னு வழக்கு போட்டு, அதுவும் சொல்ல போனா காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி, ஒரு பொதுநிலையாக இருக்கக்கூடிய ஒருத்தரே வந்து இந்த வேலை செய்யறாங்கன்றது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய விஷயம். தலித் மக்களும் மீனவ மக்களும் தங்களுடைய சுடுகாடாக பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய பயன்பாட்டு இடத்தை தனிநபருக்கு சொந்தமானது என்று ஒரு எம்பிஏ வழக்கு போட்டு இந்த வேலையை செய்திருப்பது, அதற்கு துணையாக சென்னை பெருநகராட்சி செயல்படுவதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக இந்த விஷயத்திலிருந்து நீங்க பின்வாங்கணும். மக்களுடைய உரிமைக்காக மக்களுடைய நிலத்தை அவர்களுக்கே விட்டுக் கொடுக்க வேண்டும். அதன் பேர்ல நடக்கக்கூடிய இப்ப இன்னைக்கு வந்து சுடுகாடு இருக்கு, நாளைக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா அது எங்க கொண்டு போய் புதைப்பாங்க? நீங்க 10 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு இடத்துல கொண்டு புதைப்பாங்களா? என்னுடைய ஊர்ல எனக்கான இடம் இருக்குது, என்னுடைய இடத்துல நான் புதைக்காம எங்கேயோ கொண்டு போய் நான் புதைக்கணுமா? இதெல்லாம் வந்து யோசிக்க மாட்டாங்களா இந்த அதிகார மட்டத்துல இருக்கக்கூடியவங்க, இந்த உத்தரவை பிறப்பிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் யோசிக்காம செய்யக்கூடியது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதற்கான தீர்வை வந்து தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மட்டத்திலே வந்து இதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். நயினார்குப்பம் மக்கள் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை வந்து முதல்ல நீங்க உணரணும். இது வந்து அந்த மக்கள் மட்டுமில்ல, இது ஒட்டுமொத்த மீனவர்களுக்கு எதிரான ஒரு விஷயமா பார்க்கிறோம். இதற்காக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மீனவர்களும் ஆதரவாக களமிறங்க வேண்டிய சூழல் வரும் என்பதையும் அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான விலையை நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும்.
அவர்களுக்கும், சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கும் நாங்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள். இன்னைக்கு வந்து ஒரு தனியார் அவருக்கு சொந்தமான இல்ல அவரோட பட்டா நிலம் அப்படின்ட்டு காலங்காலமா நாங்க வந்து பல ஆண்டுகளா அது மயானமா நாங்க பயன்படுத்தின்னு வந்ததை வந்து நீங்க சட்ட ரீதியா அது அவரோட இடம் அப்படின்ட்டு அவருக்கு கொடுக்க சொல்லக்கூடிய இதே அரசா இருக்கட்டும், இல்ல சென்னை மாநகர ஆணையரா இருக்கட்டும், சென்னை மாவட்ட ஆட்சியர் அவர்களா இருக்கட்டும், இதே கடற்கரையில பாரம்பரிய மீனவர்களோட உரிமைகளை பாதுகாக்க சொல்லியும் அந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை பதிவு பண்ண சொல்லியும் கடந்த 2011ல இருந்து தொடர்ந்து சொல்லின்னு இருக்காங்க மத்திய அரசு. நீங்க அன்னைக்கே மீனவ மக்களுக்கான அந்த கடற்கரையில அவங்களுக்கான உரிமைகளையும் கடற்கரையில அந்த விதிமீறல்களையும் இன்னைக்கு நீங்க எப்படி சட்டத்துக்கு அப்படியே சட்டம் சொல்லிடுச்சுன்னா உடனே கிளம்பி வரீங்களே, இதே மாதிரி அன்னைக்கும் வந்து மத்திய மாநில அரசுகள் போட்ட சட்டம் தான், மத்திய மாநில அரசுகள் கொண்டு வந்த விதிமுறைகள் தான். அதை சட்டப்படி நீங்க வந்து அமல்படுத்தினா இன்னைக்கு எந்த மீனவ கிராமமும் பாதிச்சிருக்காது. ஆனா யாரோ தனியாருக்காகவும் யாரோ முதலாளிக்காக மட்டுமே உங்களோட பார்வை வந்து இருக்கு. காலங்காலமா வாழக்கூடிய இல்ல கடற்கரையை வந்து பயன்படுத்தக்கூடிய மக்களை வந்து அடியோடு அங்கிருந்து அகற்றதுக்கு தேவையான சட்ட ரீதியாகவும் நீங்க போற மாதிரி இருக்கு, இல்ல பல்வேறு திட்டங்கள் மூலமாவும் போற மாதிரி இருக்கு. இல்ல அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, நாங்க மக்களுக்காக தான் நடக்கிறோம் அப்படின்னு என்ன சொல்றது உண்மைனா தயவு செய்து இந்த நிலத்தை மயான பூமியை அந்த நயாகுப்பம் மீனவ மக்களுக்கும் உடனடியா அதை மீட்டு தரதுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை போர்க்கால அடிப்படை செய்யணும் என்ற கோரிக்கை நாங்க இந்த நேரத்துல வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.